தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கத்தின் மாநில தலைவர் அண்ணன் வழக்கறிஞர் ராமச்சந்திரன் மற்றும் கடலூர் மாவட்ட பொறுப்பாளர்கள், விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஐயா ராம்கி அவர்களின் தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு அலுவலகத்திற்கும் ருத்ரன் வெல்டர்ஸ் கடைக்கும் வருகை தந்ததற்கு என்னுடைய அன்பு கலந்த நன்றியையும், தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிற நமது தலைவர் அவர்கள் கடலூருக்கு அடுத்ததாக விழுப்புரம் பகுதியில் அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. இதுபோல அனைத்து மாவட்டங்களிலும் அலுவலகத்தை திறந்து மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யவும், அரசு அதிகாரியாக இருந்தாலும் அடிமைப்பட்ட மக்களின் உரிமைகளை மீட்க வேண்டும் என்று தொடர்ந்து போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய நமது அண்ணனின் வளர்ச்சியை மென்மேலும் கொண்டு சென்று அனைத்து மக்களுக்கும் சட்டம் ஒன்றுதான் என்ற புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வழிநின்று இந்த சங்கத்தில் ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் மிக வேகமாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் நகர செயலாளர் ராம்கி அவர்கள் தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கத்தின் அலுவலகத்தை திறந்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளருக்கும் என்னுடைய வாழ்த்துகளும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ராம்கி மென்மேலும் வளரணும். அதே போன்று விழுப்புரம் மாவட்டம், அதாவது நிறைய மாவட்டத்தில் நம்மளுடைய சங்கத்தில் பேசிட்டு இருக்காங்க, விழுப்புரம் மாவட்டம் வந்து சிறப்பாக செயல்படுது, அதே போல நம்மளும் எல்லாம் செய்யணும். இதை பார்த்து நான் வரும்போது எனக்கு சென்னையில இருந்து நம்ம முகமது நிசாம், அதாவது நம்ம பொறுப்பாளர், அண்ணா எனக்கு சென்னையில ஒரு மாவட்ட அலுவலகம் திறக்கணும் என்ன இப்பதான் ஃபோன் பண்ணாரு. அது போல நீங்க ஒரு விழுப்புரம் மாவட்டம் ஒரு முன்னோடியா இருக்கிறீங்க, அதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நான் தொடர்ச்சியா வந்து சமூக வலைதளங்கள் ராம்கியுடைய செயல்பாடு, கேசவன் சார் செயல்பாடு, நம்ம நித்யானந்தம், லட்சுமணன், ஹரிஷ் உங்களுடைய பொறுப்பாளர் செயல்பாடுலாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கேன். அதாவது மக்கள் பணி, மக்கள் பணியோட அரசாங்கத்தில் விடுபட்ட நிறைய சீர்கேடுகள் எங்கெங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு சரியில்லை, சாலை சரியில்லை, இந்த இடத்துல வந்து கழிவுநீர் வந்து போகுது, அதை வந்து சுற்றி காட்டி அதை சரி செய்யக்கூடிய வகையில நீங்க அதை வெளியே காட்டுறீங்க. அதாவது நீங்க செய்யறதோட அரசாங்கமே மாவட்ட நிர்வாகமே வந்து உங்களை அது செஞ்சு கொடுக்குறாங்க. அதை தொடர்ச்சியாக செய்தித்தாளையும் நம்ம பார்க்குறோம். இதுதான் நம்மளுடைய வளர்ச்சி.
இதுதான் நம்ம மக்களுக்கு செய்யறோம். அப்ப இது வந்து சட்ட ரீதியான இதனால இது மக்களுக்காக நீங்க செய்றீங்க. அதான் அதை வந்து சட்ட ரீதியா நீங்க தெரிஞ்சுக்கணும். சாமானிய மக்களுக்கும் சட்டத்தை கொண்டு சேர்க்கணும் தான் நம்மளோட இது இலக்கு. அப்ப இதை நீங்க எளிதியா ஒரு சமூக வலைதளத்துல போட்டதுனால அது செஞ்சாங்க. ஏன் இதை மக்கள் பணி ஏன் செய்யாம நிக்குது, ஏன் இதை செய்யல, அதை எங்க கேள்வி கேட்கணும், ஆட்சியார்ட்ட எங்க கேள்வி கேட்கணும் உங்களுக்கு நல்லா தெரியப்பட வேண்டும். அப்ப ஒரு சில இடத்துல முடியவே இல்லைன்னா நீங்க வந்து பப்ளிக் லிட்டிகேஷன், பொதுநல வழக்கு எப்படி போடணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ரைட் டு இன்ஃபர்மேஷன் எப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து இந்த இப்ப பாத்தீங்கன்னா குழந்தைகள் எல்லாம் பள்ளியில சேர்ப்பாங்க, எல்லாம் நீங்க குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க. இதுல ரைட் டு எஜுகேஷன் ஒண்ணு இருக்கு. அது முழுமையா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். ஆர்டி ஆர்டின்னு மாத்தி சொல்லுவாங்க. ரைட் டு எஜுகேஷன், நம்மளுக்கான எஜுகேஷன். அதாவது அரசாங்கம் வந்து நம்மளுக்கான படிப்பை எல்கேஜில இருந்து 8th standard வரைக்கும் நம்மளுக்கு இலவச படிப்பு கொடுக்குறாங்க. அதை முழுமையா யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. விவரங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் பயன்படுத்துறாங்க. அப்ப ஏழை எளிய மக்களுக்கு வந்து நிறைய தெரியல. இதுல வந்து என்னன்னா புவராக்கிறவங்க இது தெரியப்படுத்தணும். அதுதான் நம்ம சங்கத்தினுடைய குறிக்கோளா இருக்கணும். ஏன்னா விவரம் தெரிஞ்சவங்க கட்சிக்காரங்க சில பேர் மட்டும் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஆனா நம்மள மாதிரி ஒரு சாதாரண மக்கள் அதை பயன்படுத்த மாட்டாங்க. அப்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய உங்க உறவினர்கள் எல்லாம் இப்ப வந்து பேப்பர் பார்க்கும் போது கால்பர் பண்ணுவாங்க. இது மாதிரி இந்த ஏஜ்ல இருந்து இந்த ஏஜுக்கு வந்து படிப்பு சம்பந்தமாக இலவச கல்வின்னு சொல்லிட்டு எல்லா இங்கிலீஷ் மீடியத்துல இருந்து எல்லா ஸ்கூல்லயும் உண்டு, தமிழ் மீடியம் கிடையாது. ஓகேங்களா? சிபிஎஸ்சில இருந்து எல்லாமே இருக்கு. அப்ப நீங்க வந்து அதை முன்னிறுத்தி அதை எப்படி ரைட் டு எஜுகேஷன் நீங்க பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பயன்பாடா நீங்க மக்களுக்கு சொல்லி பயன்பாடு பண்ணணும். நிறைய குறைகள் இருந்தா மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுக்கணும், எஸ்பியை போய் பார்க்கணும். நம்ம தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்புடைய லேபிளை வச்சு ஏதாச்சும் ஒரு மக்கள் பிரச்சனை, பொது பிரச்சனையை கையாண்டு நீங்க அதை சரி செய்யக்கூடிய வகையில நீங்க எல்லாமே உருவெடுக்கணும். அதாவது இந்த இடத்துல வந்து நீங்க தான் தலைவர், நீங்க தான் செயலாளர் எல்லாருமே. நீங்க நகரத்துல நீங்க போறீங்கன்னா அதை நம்ம இயக்கத்தின் மூலியமா நீங்க செய்யும் போது இன்னைக்கு தமிழகமே நம்மளை வந்து சுத்தி பார்ப்பாங்க. முதல் படிக்கட்டை எடுத்து வச்சுட்டு இருக்கோம் நம்ம. மேலும் மேலும் சிறப்பாக அமையும் என்று இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.